இலங்கை கல்வி நிர்வாக சேவையின் மூன்றாம் தரத்துக்கு இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ள புதிய உத்தியோகத்தர்களுக்கான நியமன கடிதம் வழங்கும் நிகழ்வு கல்வி, உயர்கல்வி, தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வு கல்வி அமைச்சில் இடம்பெற்றது. இத்திட்டத்தின் கீழ் 405 புதிய அதிகாரிகளுக்கான நியமன கடிதங்கள் வழங்கப்பட்டன.
අපේ රටේ මේ වෙලාවේ තියෙන්නේ ඔබ සියලු දෙනාම දන්නවා ආර්ථික කඩාවැටීමක් විතරක් නෙවෙයි, සමාජීය වශයෙන් කඩාවැටීම, සංස්කෘතිකව කඩාවැටීම.
தற்போது நாட்டில் என்ன இடம்பெறுகின்றது என்பது குறித்து உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும்.
එතකොට මේ රට හදනවා කියන්නේ එක තැනකින් විතරක් අත ගහලා කරන දෙයක් නෙවෙයි, හැම පැත්තකින්ම මේ රට හදන්න අවශ්‍ය ඒ වෙනස, ඒ පරිවර්තනය කරන එක තමයි අපි ආරම්භ කරලා තියෙන්නේ.
பொருளாதார வீழ்ச்சி, சமூக ரீதியான வீழ்ச்சி மற்றும் கலாசார வீழ்ச்சியே தற்போது நாட்டில் காணப்படுகின்றது. ஆகவே இந்த நாட்டை கட்டியெழுப்புவது என்பது ஒரு இடத்தில் மாத்திரம் முன்னெடுக்கப்பட வேண்டிய ஒன்றல்ல. எனவே நாட்டின் அபிவிருத்தியினை ஒரு பகுதியிலிருந்து கட்டியெழுப்புவதற்கு இயலாது.
අමාරු වැඩක්, අභියෝගාත්මක වැඩක්. නමුත් කළ යුතු වැඩක් කියලා ඔබ අපි සියලු දෙනා විශ්වාස කරන නිසා තමයි අපි මෙතන ඉන්නේ.
நாலா பகுதிகளிலிருந்தும் நாட்டினை கட்டியெழுப்புவதற்கு தேவையான மாற்றம் மற்றும் வளர்ச்சியினை நாம் ஆரம்பித்து வைத்துள்ளோம்.
පවතින මේ පරිපාලන සේවයේ ඉඳන් ඒ රාජ්‍ය සේවයේ ඒ වෙනස අපිට අවශ්‍යයි.
இது ஒரு கடினமான சவால் மிக்கதொரு வேலை திட்டம்.
රාජ්‍ය සේවය තුළ ඒ පරිවර්තනයට නායකත්වය දිය හැකි දීමට ඒ ගැම්ම, ඒ අවශ්‍යතාවය, උවමනාව තියෙන අයගෙන් අපි පුරවන්න.
எனினும் இதனை மேற்கொள்வதற்கான திறன் உங்களிடம் இருக்கின்றமையினாலேயே நாம் தற்போது இந்த இடத்தில் இருக்கின்றோம். நடைமுறையில் உள்ள நிர்வாக சேவையிலிருந்து அரசு சேவையை உறுதி செய்ய வேண்டும்.
මේක සුවිශේෂී මොහොතක ඔබට ලැබෙන පත්වීම.
அரசு சேவையின் நிர்வாகத்திற்குள் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய தலைவர் ஒருவரை பெற்றுக் கொடுக்க வேண்டும்.
මේ රට ගැන කැක්කුමක් එක්ක මෙතනට ඇතුල් වෙන පිරිසක් අපි ඉන්නවා.
அவர்கள் மூலமாகவே அந்த இடத்தினை நாம் நிரப்ப வேண்டும்.
කොච්චර කාලයක් නිකන් රාජ්‍ය සේවය ගැන මිනිස්සු හිතුවනම් අයියෝ අර බරක් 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 කියලා අපි බඳවා ගත්තේ නැත්තේත් බරක් කියලා මේ බර තව වැඩි කරගන්න බෑ කියලා අපි හිතනවා ශක්තිමත් රාජ්‍ය සේවයක් රටට අත්‍යවශ්‍යයි.
விசேட தருணம் ஒன்றில் இது உங்களுக்கு கிடைக்கும் நியமனமாகும். நாடு தொடர்பிலான அக்கறையுடன் செயற்படுபவர்களை எமக்கு இவ்வளவு காலமாக அரசாங்க சேவையானது பெருஞ்சுமை என்றே மக்கள் கருதியிருந்தனர்.
හැබැයි ඒ රාජ්‍ය සේවය වැඩ කරන්න ඕන.
எனவே சக்தி வாய்ந்த அரசு சேவை ஒன்று நாட்டிற்கு அத்தியாவசியமாகும்.
දේශපාලන අධිකාරිය විතරක් එහෙම වෙලා හරියන්නේ නෑ.
உங்களிடம் நாம் ஒன்றை உறுதியளிக்கின்றோம்.
ඒකට ගැළපෙන රාජ්‍ය සේවයක් ඕන. ඒක තමයි අපි ඔබෙන් බලාපොරොත්තු.
தவறான வழிகளை கையாளுமாறு நாம் உங்களுக்கு அறிவுரை வழங்கப் போவதில்லை.
ඔබට අපි එක පොරොන්දුවක් දෙන්නේ. වැරදි වැඩක් කරන්න අපි ඔබට උපදෙස් දෙන්නේ නෑ.
சட்டத்தை சீர்குலைப்பதற்கான அறிவுரையை நாம் வழங்கப் போவதில்லை.
නීතිය කඩන්න අපි ඔබට උපදෙස් දෙන්නේ නෑ.
எமது நண்பர்கள், நெருக்கமான தரப்பினர்களுக்கு அதிகபட்ச ஒத்துழைப்புகளை நல்குமாறும் நாம் உங்களிடம் வேண்டுகோள் விடுக்கப் போவதில்லை.
අපේ යාළුවන්ට හිතමිතුරන්ට ගැටමිතුරන්ට වැඩි සැලකිල්ලක් කරන්න කියලා කවුරුවත් ඔබෙන් ඉල්ලා සිටිනවා.
எனினும் நாட்டு மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றுமாறு நாம் உங்களிடம் வேண்டுகோள் விடுக்கின்றோம்.
ඒක මා සහතික වෙන්න. නමුත් ජනතාවගේ ඉල්ලීම් අපි ඔබට ඉදිරිපත් කරනවා.
பொதுமக்களின் பிரச்சினையை நிவர்த்தி செய்து தருமாறும் நாம் உங்களிடம் வேண்டுகோள் விடுக்கின்றோம்.
ජනතාවගේ ප්‍රශ්න විසඳලා දෙන්න කියලා අපි ඔබෙන් ඉල්ලා. ඒ අපේ වගකීම නිසා. ඔබත් ජනතාව වෙනුවෙන් මේ තැන්වලට පත් වෙලා තියෙන්නේ කියන එක අමතක කරන්න එපා.